ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பேராசிரியரும் மாணவர்களோடும் சந்திப்பு நிகழ்வு பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
தற்போது நல்ல நிலையில் இருக்கும் சில மூத்த மாணவர்கள் ஒன்றாக சேர்ந்து தாங்கள் படித்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரை சந்திக்கச் சென்றனர். சந்திப்பின் போது சுவாரஸ்யமாக சென்று கொண்டிருந்த உரையாடல் திடீரென்று வேலை மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் மன அழுத்தம் பற்றிய விவாதமாக மாறியது. வந்தவர்களுக்கு காஃபி கொடுக்க சமையலறைக்கு சென்ற பேராசிரியர் திரும்ப வரும்பொழுது ஒரு பெரிய கூஜாவில் காப்பியையும் பலவிதமான கோப்பைகளையும் எடுத்து வந்தார். அவை பீங்கான், பிளாஸ்டிக், வெள்ளி, எவர் சில்வர், கண்ணாடி கோப்பை என சில விலை உயர்ந்தவைகளாகவும் வேலைப்பாடுகளுடனும் சில சாதாரணமாகவும் பல விதங்களில் இருந்தன. பேராசிரியர் அவற்றை மேஜை மீது வைத்துவிட்டு எல்லாரையும் சூடான காஃபியை தாங்களாக ஊற்றி குடிக்கச் சொன்னார். எல்லோரும் ஆளுக்கு ஒரு கோப்பையில் காப்பியை ஊற்றி அருந்து தொடங்கும் பொழுது பேராசிரியர் சொன்னார், நண்பர்களே கவனியுங்கள், நீங்கள் எல்லாரும் விலை உயர்ந்த அழகான கோப்பைகளில் காப்பி எடுத்திருக்கிறீர்கள். மேஜையின் மீது இருப்பது மிக சாதாரணமான விலை மதிப்பற்ற கோப்பைகள். உங்கள் அனைவருக்கும் மிக சிறந்த பொருட்கள்தான் தேவைப்படுகின்றன. அதைத்தான் எதிர்பார்க்கிறீர்கள். அதுதான் உங்கள் பிரச்சனைகளுக்கும் மன அழுத்தத்திற்கும் காரணம். உண்மையில் நாம் அனைவருக்கும் வேண்டியது காஃபி, கோப்பை அல்ல. ஆனால் நீங்கள் எல்லோரும் நல்ல விலையுயர்ந்த கோப்பையை தான் எடுக்க முயற்சித்தீர்கள். மேலும் அடுத்தவர் எப்படிப்பட்ட கோப்பையை எடுத்திருக்கிறார் என்பதையும் நோட்டமிட்டீர்கள். இப்பொழுது வாழ்க்கை என்பதை காஃபி என்று வைத்து கொண்டால் வேலை, பணம், சமூகத்தில் தம் நமக்குள்ள பொறுப்பு, அந்தஸ்து ஆகியவை கோப்பைகள். இவையெல்லாம் வாழ்க்கையை வாழ்வதற்காக நம்மால் பயன்படுத்தப்படும் கருவிகள். இவற்றால் எல்லாம் வாழ்க்கையில் தரம் மாறாது. பொதுவாக நாம் கோப்பையின் மீதே கவனம் வைப்பதால் காஃபியின் சுவையை அனுபவிக்காமல் போய்விடுகிறோம். ஆகவே நண்பர்களே, கோப்பையில் உங்கள் கவனத்தை சிதறவிடாமல்
காஃபியில் சுவையை அனுபவிங்கள் என்றால் என்றார் பேராசிரியர்.